வணக்கம். ஜீரோ is good அப்படின்னா என்ன? இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வாகன ஓட்டிகளுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை தான் கொடுக்குது. ஜீரோ is good என்ன ஒரு மீனிங்கு, அது மூலியமா நம்ம போக்குவரத்து காவல்துறை என்ன சொல்ல வராங்கன்றத எல்லா வாகன ஓட்டிக்கும் ஒரு அதிர்ச்சி தான். அது என்ன கொண்டு வர போகிறாங்க, என்ன சொல்ல வராங்க, நிறைய பேருக்கு புரியாமல் தான் வந்துட்டு நிறைய வீடியோ பதிவில் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி நாங்கள் இன்றைக்கி நேர்லேயே போயிட்டு விசாரிச்சதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜீரோ is good அது வந்துட்டு நம்ம போக்குவரத்து காவல்துறை எல்லாரும் வந்து ஒரு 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 விழிப்புணர்வை கொண்டு வரணும். அந்த விழிப்புணர்வை அது ஒரு பர்டிகுலர் டேட்டில் தான் நாங்கள் அதை அறிவிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் முழுமையாக அந்த விஷயத்தை கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, என்னவா வேணா இருக்கலாம், நீங்களே அது முடிவு பண்ணிக்கங்க. 0 is good, 0% டிராஃபிக்காக இருக்கலாம், 0% வயலன்ஸாக இருக்கலாம், 0% ஆக்சிடென்ட் ஜோனாக இருக்கலாம், 0% வந்துட்டு திருட்டு நடக்கக்கூடாத அளவுக்கு நாங்கள் வந்துட்டு கொண்டு வர போகிறோம் அப்படி சொல்லலாம். அது என்னவா வேணா இருக்கும், நீங்களே வந்துட்டு கண்டுபிடிச்சிங்க, நீங்களே கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். இதை வந்துட்டு என்றைக்கு அவங்க ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா, நம்ம ஆகஸ்ட் 26ஆம் தேதியை மிகப்பெரிய ஒரு சிறப்பு நாளாக கொண்டு வர போகிறாங்க. அது வந்துட்டு வேற யாருமே கிடையாது, தமிழக போக்குவரத்து காவல்துறை ஆணையம் முடிவெடுத்து அந்த டேட் பர்டிகுலர் டேட்டை எதுக்கு சூஸ் பண்ணாங்கன்ற ஒரு விளக்கத்தையும், ஆகஸ்ட் 26ஆம் தேதி என்ன ஒரு தினமாக அறிவிக்க போகிறாங்கன்ற ஒரு அறிவிப்பையும் வந்துட்டு அன்னைக்கு தான் வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. ஒரு விபத்துகளை தடுக்கக்கூடிய வகையில் இருந்ததுன்னா அது மிகவும் சந்தோஷமாக இருக்கும். விபத்துகளை தடுக்கணும்னா அனைத்து நண்பர்களும் பாருங்கள், டூ வீலர் ஓட்டக்கூடிய நண்பர்கள் ஹெல்மெட் பயன்படுத்துங்க. அதேமாதிரி காரில் வந்துட்டு சீட் பெல்ட் ப்ராப்பராக பயன்படுத்துங்க. அதேமாதிரி மது அருந்து விட்டு யாரும் வாகனத்தை இயக்காதீங்க. விபத்துல தவிர்க்கக்கூடிய வகையில் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஒரு அவேர்னஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஜீரோ is குட்டுன்றது காரணம் ஒரு அவேர்னஸ். அந்த அவேர்னஸ் வந்துட்டு வரக்கூடிய ஆகஸ்ட் 26ஆம் தேதி போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகளாக வெளியிடப்படுது. அது வரையும் காத்திருப்போம். உங்களில் ஒருவனாக நானும். நன்றி.